நம்முடைய ஆண்டவரும் கர்த்தரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் கூட நம்ம ஆண்டவருடைய வார்த்தையை குறித்து சில காரியங்களை பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்துடைய பின்பகுதி சொல்லுது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அப்போ ஆண்டவருடைய வார்த்தை அங்கே சொல்லுது, இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை சொல்லுது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன். அப்போ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு உங்களையும் என்னையும் பார்த்து தான் சொல்கிறாரு. சகோதரனே உன்னை பார்த்து தான் சொல்கிறாரு, சகோதரியே உங்களை பார்த்து தான் இயேசு கிறிஸ்து பேசுகிறாரு, சொல்கிறாரு. உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் உன்னுடைய கண்ணீரை நான் கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்கிறாரு. அப்போ அந்த சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்ல பார்த்து பார்த்தோம் அப்படின்னா, எசேக்கியா ராஜான்னு ஒரு ராஜா. அப்போ அந்த ராஜாவுடைய காலத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்துட்டு ஒரு வியாதிப்பட்டு மரண படுக்கையில் படுத்திருக்கிறாரு. அந்த வியாதி பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர் வியாதி, பிளவை நோய் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வேதத்தில். அந்த கேன்சர் வியாதி நிமித்தம் பார்த்தீங்கன்னா அவர் மரண படுக்கையில் படுத்திருக்கிறாரு. படுத்திருக்கும் பொழுது தான் ஆண்டவர் சொல்கிறாரு, ஒரு ஊழியக்காரரை அனுப்பி நீ போயிட்டு ஏசையா ஏசையாங்கிற ஒரு ஊழியக்காரரை அனுப்புகிறாரு. எசேக்கியாவை போய் பார்த்து நீ பேசிட்டு வா, அவன் வீட்டுடைய காரியத்தெல்லாம் ஒழுங்குபடுத்து, அவன் மரித்து விடுவான், அவன் காரியத்தை வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்த சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இந்த ஊழியக்காரர் வந்துட்டு அந்த கேன்சர் வியாதியோடு படுத்திருக்கிற அந்த எசேக்கியா ராஜா கிட்ட சொல்கிறாப்புல. அப்போ சொன்னதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு அவர் புறப்பட்டு அந்த வீட்டை விட்டு புறப்பட்டு போக ஆரம்பிக்கிறாரு. போகும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா இந்த எசேக்கியா ராஜா பார்த்தீங்கன்னா சுவர் பக்கமாக திரும்பி த கண்ணீர் விட்டு அழுது ஆண்டவரை பார்த்து சொல்கிறாரு, விண்ணப்பம் பண்ணுற ஆண்டவரை பார்த்து பேசுகிறாரு. நான் உமக்கு முன்பாக மன உத்தமமாக உண்மையாக இருந்தேனே ஆண்டவரே, என் விண்ணப்பத்தை கேட்டு என்னை கொஞ்சம் நினைத்தருளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு அழுகுறாரு. அந்த ராஜா வந்து கண்ணீர் விட்டு அலறாரு. அப்போ அழுகும் பொழுது தான் திரும்ப ஆண்டவருடைய வார்த்தை வந்துட்டு அந்த ஏசாயாங்கிற ஊழியக்காரருக்கு வருது. அப்போ அந்த ஊழியக்கார்ட்ட இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, நீ திரும்ப போய் எசேக்கியாவை பாரு அப்படிங்கிறாரு. அப்போ பார்க்கும் பொழுது எசேக்கியா கிட்ட அந்த ஊழியக்காரர் மூலம் பேசுகிறாரு ஆண்டவர், நான் உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இங்கே சொல்லுகிற காரியங்கள் என்னன்னா, அவருடைய வியாதிக்காக பார்த்தீங்கன்னா நாம் ஜெபிக்கணும், நாம் ஆண்டவர்கிட்ட கேட்கணும். ஏன் கேட்கணும் அப்படின்னா, நம்மளுடைய வியாதி வந்துட்டு இயேசு கிறிஸ்துக்கு தெரியாதா அப்படின்னு கிடையாது. ஆனால் சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பதினாறாவது வசனத்துடைய பின்பகுதி சொல்லுது, நம்ம அவயம் சரி நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு உடல் உறுப்புகள் உருவாவதற்கு முன்பாகவே அவருடைய புஸ்தகத்தில் நம்மளோட உடல் உறுப்புகள் வந்து எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இந்த எசேக்கியா ராஜாவு ராஜாவுக்கு அவருடைய உடல் உறுப்புகளில் இப்படிப்பட்ட வியாதி வருங்கிறது முதற்கொண்டு என்ன ஆகுதுன்னா, அவர் அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி அது எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அவங்க கேட்கணும். அப்போ ஆண்டவருக்கு நம்மளுடைய பிரச்சனை தெரியும், நம்மளுடைய வியாதி தெரியும், சரீரத்தில் இப்படி ஒரு கேன்சர் வியாதி வந்து இருக்குது, எசேக்கியா ராஜாவுக்கு இருக்குது அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவுக்கு தெரியும். தெரிஞ்சு அவர் போய் தொட்டு சுகமாக்கியிருக்கலாம். ஆனால் அதை செய்யல அவரு. ஏன் அப்படின்னா அவன் கேட்கணும். அவன் வந்து என்கிட்ட என்ன பண்ணுவான், தன்னுடைய வியாதிக்காக கேட்கணும், தன்னுடைய வியாதியில ஒரு சுகம் வேணும்னு சொல்லிட்டு அவன் விரும்பி கேட்கணும், அவன் அதற்காக ஜெபிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணாரு. அதுக்கு முன் முன்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த எசேக்கியா ராஜா வந்து அந்த கேன்சர் வந்து வந்தவுடனே மரணப்படுக்கையில் படுத்திருக்கிறான், வியாதியோடு தான் படுத்திருக்கிறானே தவிர ஆனால் என்ன பண்ணலை, இந்த வியாதிக்குள்ள நமக்கு ஒரு சுகம் வேணும், ஒரு விடுதலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு வந்து கேட்கல, ஆண்டவர்கிட்ட கேட்கல. அப்போ அவன் கேட்கணும், அவனை கேட்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்றாருன்னா தன்னுடைய ஊழியக்காரரை அனுப்புறாரு. எசையாங்கிற ஒரு தீர்க்கதரிசியை கர்த்தர் அனுப்புறாரு. அப்போ அனுப்புன உடனே அவன் போய் சொல்றாங்க, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்துப்பா அப்படின்னு சொன்ன உடனே அவன் வீட்டு செவுத்து பக்கம் திரும்பி தான் கண் கண்ணீர் விட்டு அழவுறான் அலறான் ஆண்டவர்கிட்ட, எனக்கு எனக்கு ஒரு சுகம் வேணும் ஆண்டவர்னு சொல்லிட்டு அவன் அழுகுறான். அப்போ அவன் சொல்றான், நான் உண்மையா இருக்கிறேன், உத்தமா இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் நினைத்தருளுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கண்ணீர் விட்டு அலறான். அப்போ அந்த கண்ணீரை பார்த்த உடனே அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, அவனை விண்ணப்பம் பண்ண வைக்கணும், இயேசுவை நோக்கி அவன் கூப்பிடணும், கேட்கணும், எனக்கு ஒரு சுகம் வேணும், என்னை நினைச்சு பாருங்கன்னு சொல்லி அவன் கேட்கணுங்கிறதுக்காக தான் ஆண்டவர் வந்து தன்னுடைய ஊழியக்காரரை அனுப்புனாரு. அப்போ உடனே அவன் கேட்கறான். கேட்ட உடனே தான் ஆண்டவர் சொல்றாரு, திரும்ப அதே ஊழியக்காரர் அனுப்பி சொல்றாரு, உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன். அப்ப நம்மளுடைய வியாதிகளுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம இயேசுகிட்ட கேட்கணும். இயேசுகிட்ட என் வியாதியில எனக்கு ஒரு விடுதலை வேணும், இதுல ஒரு சுகம் எனக்கு வேணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்கணும், ஜெபிக்கணும். அப்ப அதை அவன் செய்தும் பொழுதுதான் ஆண்டவர் அடுத்து சொன்னாரு, உன் நாட்கள் என்ன பண்ணும், பதினைந்து வருஷத்தை உன் ஆயுசு நாட்களை நான் கூட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு பதினைந்து வருடங்களை அந்த எசேக்கியா ராஜாவுக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்தாரு. அப்ப அவன் அந்த சுகத்தை பெற்று கொண்டதற்கான காரணம் என்னன்னா, அவன் இயேசுவை நோக்கி கூப்பிட்டான். அவன் கூப்பிட்டு அவன் கேட்டான், இயேசு கிட்ட அந்த வியாதிக்காக ஜெபிச்சான், கேட்டான். கேட்கும்போது ஆண்டவர் என்ன பண்ணாரு, அவனுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவன் கண்ணீரை பார்த்து அவனை குணமாக்கினார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு, வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது ஒரு காரியம், மார்க்கு புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனத்துல வாசிக்கும்போது அங்க இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை சொல்றாரு. ஒரு ஒரு பெண்ணை பார்த்து சொல்றாரு, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். அப்ப இயேசு கிறிஸ்து அங்க ஒரு பெண்ணை பார்த்து சொல்றாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுமா, நீ சமாதானத்தோடு போய் என்ன பண்ணு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அந்த பெண்ணுக்கு என்ன பிரச்சனை, என்ன பாதிப்பு அப்படின்னா, அங்க வேத புஸ்தகத்துல அங்க எழுதப்பட்டிருக்குது, அந்த பெண்ணுக்கு வந்து பெரும்பாடு உள்ள ஒரு ஸ்திரீ அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. சரீரத்துல உதிரப்போக்கு போய்கிட்டே இருக்கும். அது எத்தனை வருஷம்னா பன்னிரெண்டு வருஷ பிரச்சனையா இருந்தது. பன்னிரெண்டு வருஷம் பன்னிரெண்டு வருஷமா அந்த அந்த வியாதியுடைய போராட்டம் தான் சரீரத்துல இருந்தது. அப்ப பன்னிரெண்டு வருஷமா ரத்தம் வந்து போய்கிட்டே இருக்குது. அப்ப அதுல பாத்தீங்கன்னா அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா நான் வசனம் சொல்லுது, நிறைய டாக்டர்களை வைத்தியர்களை போய் பார்த்தாங்கன்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நிறைய மருத்துவர்களை போய் பார்க்குறாங்க. அவங்க சொத்து பத்து இறந்த தோட்டம் துறவு அனைத்தையும் விற்று அதையும் செலவு பண்ணுறாங்க. ஆனால் செலவு பண்ணி கூட கொஞ்சம் கூட என்ன கிடைக்கலன்னா சுகம் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ அப்படி சுகம் கிடைக்காத அந்த சூழ்நிலையில தான் அந்த பெண் என்ன பண்ணுறாங்க, இயேசு கிறிஸ்துவ குறித்து இயேசு குறித்து அவங்க கேள்விப்படுறாங்க. யாரோ சொல்லி இயேசு குறித்து கேள்விப்படுறாங்க. அப்போ கேள்விப்படு படுகிற பொழுது தான் அவங்க அவங்க கேள்விப்பட்டு உடனே இவங்களுக்குள்ள பாருங்க ஒரு தீர்மானம் பண்றாங்க. அவங்க இருதயத்தில் அவங்க நினைக்கிறாங்க, அப்போ நான் இயேசுவோடைய வஸ்திரத்தை அவருடைய துணியை போய் தொட்டேன்னா நான் வந்து சுகமாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இருதயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்மானம் பண்றாங்க, விரும்பினாங்க, இருதயத்தில் அவங்க விசுவாசிக்கிறாங்க. அப்போ அந்த இருதயத்தில் அவங்க நம்பினாங்க, விரும்பினாங்க. அப்போ விரும்பிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஸ்திரீ வந்துட்டு இயேசு கிறிஸ்து ஒரு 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 இடத்துக்கு வந்திருக்கிறாரு. அப்போ வந்திருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்திரீ அந்த இடத்துக்கு புறப்பட்டு போய் அவருடைய துணியை வந்து தொடுறாங்க. அப்போ தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னா, அந்த ஸ்திரீயுடைய அந்த பெண்ணுடைய சரீரத்தில் இருக்கிற அந்த உதிரப்போக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகுன்னா, அந்த ரத்தம் போய்கிட்டு இருக்கிற அந்த அந்த வியாதி பார்த்தீங்கன்னா அந்த வேதனை நீங்கி அந்த உதிரத்தின் ஊறல் நின்று போச்சு, வேதனை நீங்கி அவங்க சுகம் அடைந்தாங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. அப்ப அந்த சு அந்த சுகத்தை அவங்களுடைய ச உடம்புல அவங்களே உணர்ந்தாங்க, அந்த அந்த சுகத்தை அவங்க சரீரத்துல உணர்ந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேதம் சொல்லப்பட்டிருக்கு, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அது உடனே இயேசு நிற்கிறாரு. நின்றுட்டு அங்க அவங்க சீசர்களை பார்த்து கேட்கிறாரு, சொல்றாரு, என்னை தொட்டது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப கேட்கும் பொழுதுதான் பாத்தீங்கன்னா அப்ப சொல்றாங்க, சீசர்கள் சொல்றாங்க, உங்களை சுத்தி அநேக ஜனங்க, வியாதிஸ்காரங்க, இந்த கிராமத்தோட ஜனங்க நெருக்கிட்டு இருக்காங்க, சுத்தி இருக்கிறாங்க, இதுல உங்களை தொட்டது யாருன்னு எப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுதுதான் அப்ப அவர் சு- அவர் சுத்தி பார்க்கறாரு. பார்க்கும்போது இந்த பெண் முன்னாடி வந்து நிக்கிறாங்க, அவர் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. நின்று சொல்றாங்க, நான் இப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷமா ஒரு ஒரு ரத்தம் எனக்குள்ள ரத்தப்போக்கு போய்கிட்டே இருக்கும், இப்படி ஒரு பெரும்பாடு ஒரு பெரும்பாடான இந்த இப்படிப்பட்ட ஒரு வியாதியில் நான் பாதிக்கப்பட்டிருந்தேன் பன்னிரெண்டு வருஷம். இதுக்காக நான் வந்து நிறைய மருத்துவர்களை பார்த்தேன், நிறைய இடங்களில் பணம் செலவு பண்ண, சொத்து பத்துலாம் விற்றேன், ஆனால் வித்தும் கூட எனக்கு சரியாக கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ உங்களை தொட்டும் போது நான் இப்படி வந்து இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கிட்டு நான் வந்து தொட்டேன், தொட்ட உடனே எனக்கு என் என் சரீரத்தில் இப்போ ஒரு சுகத்தை நான் பெற்றுக்கொண்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அப்போ இயேசு கிறிஸ்துகிட்டே இந்த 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 பெண் சொல்றாங்க. அப்போ அதுக்கு காரணம், இந்த சுகத்தை பெற்றுக்கொண்ட காரணம் என்ன, அவங்களுடைய விசு அப்போ அப்போதான் இயேசு கிறிஸ்து என்ன சொ- அவருடைய சரீரத்திலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு வல்லமை புறப்பட்டு போய் அவங்கள தொட்டுது அப்படின்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்குது. அப்ப இவங்க இருதயத்துல வந்து விசுவாசித்து இவங்க போய் அந்த வஸ்திரத்தை தொட்டா நான் சுகமாயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொட்ட உடனே இயேசு கிறிஸ்துடைய வல்லமை, அவருடைய வல்லமை என்ன பண்ணுதுன்னா போய் அந்த அந்த ச அந்த சகோதரியை தொட்டு குணமாக்குனது. அப்ப அதுக்கு பிறகுதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அதை தான் சொல்றாரு, மகளே, அந்த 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 பெண்ணை பார்த்து சொல்றாரு, மகளே உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்க சுகமா இருன்னு சொன்னாரு. அப்ப அவங்களுக்கு அந்த சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணம் என்னன்னா அவங்களுடைய விசுவாசம். அவங்க விசுவாசத்தை எப்படி காண்பிச்சாங்கன்னா, நான் இயேசுவோடைய துணியை போய் தொட்டா நான் சுகமாயிடுவேன்னு சொல்லிட்டு தன்னுடைய விசு தான் தனக்குள்ள அந்த விசுவாசத்தை அவங்க அந்த வகையில காண்பிச்சாங்க. அப்ப காண்பிச்ச உடனே தான் என்ன ஆயிடுச்சுன்னா அந்த விசுவாசம் தான் அவங்கள ரட்சித்து. அப்ப இயேசு சொல்றாரு, உன்னுடைய விசுவாசம் தான்மா, நீ விசுவாசிச்சு வந்து என்னை தொட்டல்ல, அந்த விசுவாசம் தான் உன்னை என்ன என்ன பண்ணுனா உனக்கு விடுதலை கொடுத்தது, இந்த நோயிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்தது, சுகத்தை தந்தது. அப்ப நீ சமாதானத்தோடு போய் என்ன பண்ணு, உன் வேதனை நீங்க சுகமா இரு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப பாருங்க, பன்னிரெண்டு வருஷம் அந்த ரத்தம் போய்கிட்டே இருக்குது. இதுக்கு இன்னைக்கு நிறைய கேன்சர் வியாதி இருக்குங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தப்போக்கு ஏற்பட்டு போய்கிட்டே இருக்கும். அதை டெஸ்ட் எடுத்து பார்த்தா அடுத்து சொல்லுவாங்க டாக்டர், இது ஒரு கேன்சர் வியாதி, ரத்தத்தில் இருக்கு, இது சரீரத்தில் ஒரு கேன்சர் பாதிப்பு வந்திருக்கு, அதனால தான் ரத்தம் வந்து பிளட்டிங் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய காரியங்கள்லாம் பார்க்க முடியும் பார்க்க முடியும். அப்போ அதனால தான் அந்த பெண்ணுக்கு பாருங்க தொடர்ந்து ரத்தப்போக்கு போய்கிட்டு இருக்கிறதுனால என்ன பாதிக்கப்படுதுன்னா, ஒரு பக்கம் தன்னுடைய சொத்து பத்துக்கள் அழியுது, இன்னொரு பக்கம் அவங்க எல்லா டாக்டர் பக்கம் மனுஷங்களை தேடி தேடி போறாங்க, கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னா சரீரத்துல வேதனை, தொடர்ந்து அந்த ரத்தப்போக்கு போற நிமித்தம் நம்ம உடம்புல அவங்க உடம்புல சரீரத்துல ஒரு வேதனை. இன்னொரு பக்கம் அவங்களுடைய ஆத்மா பார்த்தீங்கன்னா சோர்ந்து போயிருக்கும், அவங்க உள்ளத்துல ம மனசு இருதயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சோர்ந்து போய் பலவீனப்பட்டிருக்கும். இவ்வளோ செலவு பண்ணிட்டோம், இவ்வளோ பணத்தை சொத்தை விற்று செலவு பண்ணிட்டோம், இவ்வளோ மருந்து மாத்திரை டாக்டரை பார்த்தாச்சு, சாப்பிட்டாச்சு, இன்னும் நமக்கு ஒரு சுகம் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு வேதனை. அப்போ என்ன பாதிக்கப்படும், சமாதானம் அவங்களுக்குள்ள இருக்காது, ஒரு மன நிம்மதி இருக்காது, எந்த நேரமும் மனம் வந்து கலங்கிக்கிட்டு இருக்கும், வேதனையோடு கூட இருக்கும். அப்போ அதனால தான் வந்து இயேசு சொன்னாரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுமா, நீ சமாதானத்தோடு போ. அப்போ முதல்ல அந்த ஸ்திரீக்கு என்ன வேணும், ஒரு சமாதானம் வேணும். இந்த வியாதி நிமித்தம் சமாதானம், மன நிம்மதி பாதிக்கப்பட்டிருக்கு, சமாதானம் பாதிக்கப்பட்டிருக்கு. அப்ப சமாதானம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இயேசு கிறிஸ்து முதலாவது என்ன சொன்னார்னா, நீ சமாதானத்தோடு போ. அந்த மகளுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்தாரு. ரெண்டாவது என்ன பண்ணா, அவங்களுடைய வேதனை, அந்த சரீரத்தில் இருக்கிற அந்த வியாதியுடைய வேதனையை நீக்கி சுகமாக்கினாரு. அப்ப இந்த சம்பவம், இந்த இந்த சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணம் என்னன்னா விசுவாசம். அப்ப நாம விசுவாசித்து ஆண்டவர்கிட்ட கேட்கும் பொழுது நம்ம எந்த இந்த என்ன என்ன மாதிரியான வியாதியா, கேன்சர் வியாதியா இருக்கலாம், அது என்ன வகையான வியாதியா இருந்தாலும் கூட இயேசுவால் என்ன பண்ண முடியும், சுகமாக்க முடியும். என்ன வகையான வியாதியா இருந்தாலும் கூட இயேசுவால் என்ன பண்ண முடியும், சுகமாக்க முடியும். மூன்றாவது ஒரு காரியம் வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சங்கீத புஸ்தகம் நூத்தி ரெண்டாவது சங்கீதம் சாரி சங்கீத புஸ்தகம் முப்பத்தி எட்டாவது சங்கீதம் மூணு ஏழு ஆறு ஏழு வசனத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. அங்க பார்த்தி அங்க ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நம்ம சில நேரங்கள்ல நம்முடைய பாவங்க பா பாவங்கள் என்னன்னா, நம்ம பண்ணுகிற சில பாவங்கள் வந்து மாமிசத்திலும் மாமிசத்துல என்ன பண்ணுமா, ஆரோக்கியம் இல்லாம போகும், சரீரத்துல ஆரோக்கியத்தை பாதிக்கும். நம்ம செய்கிற பாவங்கள் எலும்புகளுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு பாதிப்பை உண்டாக்கும், குடல்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு எரிச்சலை உண்டாக்கும்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டிருக்கு.
சொல்லப்பட்டிருக்குது. அப்ப சில நேரங்கள்ல நாம செய்யற சில காரியங்களை வெத்தலை பாக்கு போடுவாங்க. வெத்தலை பாக்கு போடுகிறது நிமித்தம் சிலர் குடிச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா சில சரீர அவயங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு போடு புகையில போடுற பழக்கத்தின் நிமித்தம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து கேன்சர் வியாதி வாய்க்குள்ள, சில மண்டை பகுதிகளுக்குள்ள, சில சரீர அவயங்களுக்குள்ள, பற்களுக்குள்ள, உதடுகள்ல, மூக்குல, இது மாதிரி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கேன்சர் கட்டிகள் உருவாகிறத பார்க்க முடியும். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அந்த அந்த பாவ பழக்கம், நம்ம போ செய்கிற அந்த சின்ன சின்ன சிறிய பாவங்கள், இதை நம்மளை சந்தோஷப்படுத்துன்னு சொல்லிட்டு நம்ம போடுகிற வெத்தலை பாக்கு, பீடி சிகரெட்டு, இது மாதிரியான குடிக்கிற சில போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது மூலமாக கூட என்னன்னா அந்த பாவத்து நிமித்தம் பார்த்தீங்கன்னா எலும்புகளுக்குள்ள குள்ள சரீரத்தில் குடல்களுக்குள்ள என்ன இப்படிப்பட்ட சில கேன்சர் வியாதிகள், கேன்சர் கட்டிகள், சில பாதிப்புகளை உண்டாக்கும். அப்போ அதனால தான் அந்த வசனம் சொல்லுது, குடல்களுக்குள்ள எரிச்சல் உண்டாகி வேதனைப்பட்டு அவங்க துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதே சங்கீத புஸ்தகம் நூற்றி ரெண்டாவது சங்கீதம் மூணாவது வசனம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்குது, சரீரம் என்னன்னா எலும்புகளுக்குள்ள வந்து எரிச்சல் இருக்கும் அப்படின்னு சொல்ற. அப்போ சிலர் இன்னைக்கு வந்து கேன்சர் வியாதி நிமித்தம் எலும்புகளுக்குள்ள எரிச்சல் இருக்குது, சிலருடைய குடல்களுக்குள்ள எரிச்சல் காணப்பட்டுட்டு இருக்குது, சில மாமிசத்துல பார்த்தீங்கன்னா எரிச்சல் இருக்குது, ஒரு வகையான எரிச்சல் இருக்குது, ஒரு வகையான அரிப்பு சரீரத்துக்குள்ள காணப்பட்டுட்டு இருக்குது. அப்ப இதுக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய சில பாவங்கள், சில காரியங்கள், சில தேவையில்லாத பொ பொருட்கள் நம்ம பயன்படுத்தும் நிமித்தம் ஏறு சரீரத்துல ஒரு பாதிப்பை உண்டாக்கி அது என்ன ஆகுதுன்னா நம்மளை வேதனைப்படுத்திட்டு இருக்குது. அப்ப ஆண்டவருடைய வார்த்தை தான் சொல்லுது. அப்ப சரீரம் பார்த்தீங்கன்னா என்ன, சரீரம் வந்து எலும்பும் தோலுமாய், சிலர் பார்த்தீங்கன்னா சரீரம் வந்து எலும்பும் தோலுமாய் மெலிந்து பெருமூச்சு விட்டு அழுது கொண்டிருக்கிறீங்க. என் பெருமூச்சின் சத்தத்தை கேளுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. நூத்தி ரெண்டாவது சங்கீதம் மூணாவது வசனமும் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கு, ஒரு வியாதின் வியாதியில பாதிக்கப்பட்டு எலும்புகளுக்குள்ள எரிச்சல் அவனுக்குள்ள இருக்குது. அந்த எரிச்சல் நிமித்தம் பார்த்தீங்கன்னா அவனுடைய சரீரம் மெலிந்து போய் அவன் என்ன பண்ணா பெருமூச்சு விட்டு தான் படுக்கையில பெருமூச்சு விட்டு அழுது கொண்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நீங்க அப்படி வந்து பெருமூச்சு விட்டு எலும்புகளுக்குள்ள எரிச்சலோடு கூட பெருமூச்சு விட்டு படுக்கையில அழுது கொண்டிருக்கலாம். இதுல இந்த வேதனையிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நீங்க அழுது கொண்டிருக்கலாம். ஆனா அப்படி வேதனைப்பட்டு துக்கப்பட்டு ஒடுங்கி போய் கண்ணீரோடு நீங்க கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். அதுக்காக தான் இப்படிப்பட்ட காரியங்கள் வந்து ஒரு விடுதலை கொடுக்க, ஒரு சுகத்தை கொடுக்கத்தான் ஏசாயா ஐம்பத்தி மூணாவது அதிகாரம் நாலு அஞ்சாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து மெய்யாகவே வந்து நம்முடைய பாடுகளை சுமந்தாராம், துக்கங்களை அவர் சிலுவையில சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கு. அப்ப நம்முடைய அக்கிரமத்தின் நிமித்தம், நம்முடைய பாவங்களின் நிமித்தம் கூட அவர் என்ன பண்ணாரு, அடிக்கப்பட்டாரு, தா அடிக்கப்பட்டாரு. அப்ப எதுக்காக அடிக்கப்பட்டாருன்னா நம்ம இப்படிப்பட்ட பாவம் செய்த நிமித்தம், நம்ம சரீரத்தை இப்படிப்பட்ட வியாதி நிமித்தம் கூட ஏன்னா நமக்கு ஒரு நன்மை செய்ய, நமக்கு ஒரு விடுதலை கொடுக்க, சுகத்தை கொடுக்க. அப்ப அங்க வசனம் சொல்லுது, அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். அப்ப அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில ரத்தம் சிந்தினாரு. இயேசு கிறிஸ்துடைய கரங்கள்ல ஆணி அடிக்கப்பட்டது, அவருடைய சரீரம் உடல் முழுவதும் பீக்கப்பட்டது, நமக்கு விடுதலை கொடுக்க, நமக்கு ஒரு சுகத்தை கொடுக்க, நமக்கு ஒரு நன்மை செய்ய.
அப்ப அந்த இயேசு கிறிஸ்துடைய தழும்புள்ள கரம் தான் இன்னைக்கு வந்து உங்களை தொட்டு குணமாக்குன்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கணும். அப்ப விசுவாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? அந்த அற்புதத்தை செய்வாரு. அதனாலதான் அந்த வசனம் சொல்லுது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன். இன்னைக்கு நீங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, நீங்க ஒருவேளை நீங்க வந்துட்டு ஒரு கேன்சர் வியாதி, வாயில கேன்சர் வியாதி இருக்குது, கேன்சர் கட்டி இருக்குது, பற்களுக்குள்ள கேன்சர் கட்டி இருக்குது, நாக்குல கேன்சர் கட்டி இருக்குது, மூக்குல இருக்குது, இல்ல தலைக்குள்ள கேன்சர் வியாதி கேன்சர் கட்டி இருக்குது, இல்ல ரத்தத்துல கேன்சர் கிருமி இருக்குது, கர்ப்பப்பையில கேன்சர் கட்டி இருக்குது, சிலருடைய மூட்டுகளுக்குள்ள கேன்சர் கட்டி இருக்குது, சிலருடைய எலும்புகளுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த கேன்சர் வியாதியுடைய தாக்கம் இருக்குது, சிலருடைய எலும்புகளுக்குள்ள பார்த்தா கேன்சர் கட்டி இருக்குது. அந்த கட்டி நிமித்தம் எலும்புகளுக்குள்ள எரிச்சலோடு கூட நீங்க பாதிக்கப்பட்டு சிலர் இருக்கிறீங்க. அப்ப விடுதலை வேணும்னா நீங்க கேட்கணும். ஆண்டவரை பார்த்து கேளுங்க, விசுவாசத்தோடு கேளுங்க. ஆண்டவர் உங்களை உங்களுக்கு விடுதலை கொடுக்க, நமக்கு சுகத்தை கொடுக்க, ஒரு அற்புதத்தை செய்ய, நன்மை செய்ய தான் இயேசு சிலுவையில ரத்தம் சிந்தினாரு. அந்த இயேசு கிறிஸ்துகிட்ட இப்போ உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க போறோம். நீங்களும் விசுவாசத்தோட கேளுங்க. நீங்க படுக்கையில விட்ட பெருமூச்சு, கண்ணீர், ஆனால் வேதனைப்பட்டிருக்கிற அந்த வேதனை, துக்கம் சகலத்திலிருந்து உங்களை என்ன பண்ணுவார் ஆண்டவர்? ஒரு விடுதலை. உங்கள் விண்ணப்பத்தை கேட்டு உங்களுடைய கண்ணீரை கா பார்த்து அவர் வந்து குணமா, இயேசு கிறிஸ்து வந்து குணமாக்கி உங்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து அந்த வேதனை நீங்கள் சுகமாக்குவார்னு சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். இப்போ எல்லாரும் நம்ம சேர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவர் வந்து ஜெபத்தை கேட்டு உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். தகப்பனே, உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரே, நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்கிறோம் சாமி. ஏசப்பா, இந்த நேரத்துல கூட என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு வியாதி உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷமாக தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்தரிக்கிறோம் சாமி. கேன்சர் வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக, சகோதரனுக்காக, சகோதரிக்காக, சிறு பிள்ளைகளுக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக ஆண்டவரே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வயது முதிர்ந்த தாய்மார்களுக்காக, தகப்பன்மார்களுக்காக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் சாமி. தகப்பனே, விசேஷமாக இந்த நேரத்தில் ஆண்டவரே தலைக்குள்ள மண்டைக்குள்ள இருக்கிற கேன்சர் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் கரைந்து போகட்டும். கேன்சர் கட்டிகளை கொண்டு பொல்லாத ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். தகப்பனே, விசேஷமாக ஆண்டவரே உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னீங்களே, உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு ஆண்டவரே கண்ணீரோடு ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்பீராக. அவங்க வியாதிக்காக ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை கேட்டு அற்புதங்களை செய்யும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் தகப்பனே நீர் தொடுவீராக. நீர் மண்டையில் இருக்கிற கேன்சர் கட்டிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த கட்டிகள் மறைந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தில். எலும்புகளுக்குள்ள இருக்க கேன்சர் வியாதிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். எலும்புகளுக்குள்ள இருக்கிற எரிச்சல் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த கேன்சர் வியாதி நிமித்தம் எலும்புகளுக்குள்ள காணப்படுகிற எரிச்சல் நீங்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். குடல்களை குடல் எரிச்சல்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். அன்று குடல்களுக்குள்ள இருக்கிற கேன்சர் கட்டிகள் வேரோடு புடங்கப்படுவதாக. ரத்தத்தில் இருக்கிற கேன்சர் வியாதிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ரத்தத்தில் இருக்கிற கேன்சர் வியாதி, கேன்சரை பரவுகிற அந்த கிருமிகள் இயேசுவின் ரத்தத்தினால் அழிக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்து ரத்தத்தை தெளித்து நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே.
உதடுகளுக்குள்ள வாய்க்குள்ள இருக்கிற கேன்சர் கட்டிகள் பாவத்து நிமித்தம் ஆண்டவரே வெத்தலை பாக்கு புகையிலை போட்டது நிமித்தம் வந்திருக்கிற அந்த கேன்சர் வியாதிகள், கேன்சர் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் சுகம் அடைவதாக. இவருடைய பாவங்களை மன்னிப்பீராக. தகப்பனே, உம்முடைய ரத்தத்தை தெளித்து நாங்கள் செபிக்கிறோம். இந்த வியாதியின் படுக்கை மாறட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். தகப்பனே, உம்முடைய ரத்தத்தின் வல்லமையினால நீர் ஒரு விடுதலை உண்டாக்கும்படியே நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். தகப்பனே ஆண்டவரே ஸ்தோத்திரம். சரீரம் மெலிந்து காணப்படுகிற இந்த கேன்சர் வியாதி நிமித்தம் ஆண்டவரே தோலும் எலும்பும் ஒட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகளை தொடுவீராக. அந்த அந்த சரீரம் மெலிந்த சரீரம் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அந்த மெலிந்து போயிருக்கிற சரீரம் இயேசுவின் நாமத்தில் தேறும்படியா நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய ரத்தத்தை அந்த சரீரங்களை தெளித்து நாங்கள் செபிக்கிறோம். நீர் ஆணிகள் பாய்ந்த தழும்புள்ள கரம் தொட்டு குணமாக்க வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளை தொடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, இந்த நேரத்தில் கூட படுக்கையில பெருமூச்சோடு அழுது கொண்டிருக்கிற, கண்ணீரோடு அழுது கொண்டிருக்கிற இந்த இந்த கேன்சர் வியாதி நிமித்தம் துக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை தொடுவீராக. இயேசுவின் ரத்தத்தை இந்த படுக்கையின் மீது தெளிக்கிறோம். அந்த படுக்கையில் இருக்கிற தாயாரை தொடுவீராக. கண்ணீரோடு இருக்கிற தாயாரை தொடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் தொட்டு சுகமாக்குவீராக. கண்ணீர் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்காக நாங்கள் பரிதவிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தொடுவீராக. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை தொடுவீராக. இந்த வேதனை நீங்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் தொடுங்க ஆண்டவரே. கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகளை தொடுவீராக. இந்த வியாதி நிமித்தம் மரண பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளை தொடுவீராக. நீர் தொட்டு குணமாக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். மரண பயங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். இந்த வியாதியின் படுக்கைகள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய கரத்தை நீட்டுவீராக தகப்பனே. அந்த பிள்ளைகள் சமாதானத்தோடு வீடு திரும்பும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க தொடுவீராக. இந்த பிள்ளைகளுக்காக நாங்க திறப்புல நிற்கிறோம் ஆண்டவர். இந்த பிள்ளைகளுக்காக நாங்க மன்றாடுகிறோம் ஆண்டவர். நீர் தொடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தேவனே, நீர் சொன்னீங்களே, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், நான் உன்னை குணமாக்குவேன் என்று சொன்னீங்களே. அந்த வார்த்தையின் பிரகாரமாக அன்று ஜெபி என்னோடு கூட இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் சுகமாக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுடைய கண்ணீர் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த பிள்ளைகளுடைய விண்ணப்பத்துக்கு பதில் தருவீராக. அந்த பிள்ளைகளுடைய பெருமூச்சின் சத்தத்துக்கு ஒரு சுகத்தை கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில். தகப்பனே, நீர் தொடுவீராக. அந்த வேதனையை நீக்கி போடுவீராக. சரீரத்தில் இருக்கிற அந்த எரிச்சல் விலகட்டும் ஆண்டவரே. அந்த எலும்புகளுக்குள்ள காணப்படுகிற எரிச்சல் நீங்கட்டும் ஆண்டவரே. நீர் தொடுங்க ஆண்டவரே, தொடுவீராக இயேசுவே, நீர் தொடுவீராக. அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரியை தொட்டீரே ஆண்டவரே. உம்முடைய வல்லமை தொட்டு குணமாக்குனது ஆண்டவரே. சரீரத்தில் அவங்க சுகத்தை உணர்ந்தார்கள் என்று எழுதியிருக்கு தகப்பனே. தகப்பனே, நீர் அநேக பிள்ளைகளை இந்த நேரத்தில் ஜெபிக்கிற ஜெபித்துக் கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளை உம்முடைய வல்லமை தொடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். இன்றைக்கு நீர் உயிரோடு இருக்கிறீர் என்பதை நீர் விளங்க பண்ண வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, நீங்க தொடுங்க ஆண்டவரே, தொடும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. இந்த பிள்ளைகளுடைய கண்ணீர் துடைக்கப்படுவதாக, இவங்க துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவீராக. இவங்க இவங்க ஒடுங்கி போயிருக்க இந்த பிள்ளைகளை தொட்டு குணமாக்குவீராக. தகப்பனே, நீர் அப்படி செய்ய போகிற அந்த அன்பிற்காய் உமக்கு நன்றி. தகப்பனே, நீர் அப்படியே செய்து விட்டீர் என்று நாங்கள் விசுவாசித்து நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இந்த பிள்ளைகளை சாட்சியாய் ஏற்படுத்துவீராக. இந்த பிள்ளைகளை தொட்டு நீர் சுகமாக்கினீர் என்பதை அந்த பிள்ளைகளுடைய நாவுகளை அறிக்கையிட வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அந்த பிள்ளைகள் உட்கொள்கிற எல்லா மருந்து மாத்திரைகளும் இயேசுவின் ரத்தமாய் மாற்றுவீராக. சரீரத்துக்கு ஏற்றதாய் மாற்றும்படியா நாங்கள் செபிக்கிறோம். மருத்துவருடைய கண்களை தயவை உண்டாக்குங்க. செவிலியருடைய கண்களில் தயவை உண்டாக்குங்க. ஆண்டவரே, ஆதரவற்ற நிலைமையில யார் எங்களை பராமரிப்பார் என்று கண்ணீரோடு கூட த கண்ணீரோடு கூட அழுது கொண்டிருக்கிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தில் தேற்றும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இந்த மரண பயத்தோடு இருக்கிற பிள்ளைகளை, இந்த கேன்சர் வியாதி நிமித்தம் இருக்கிற பயங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். பயத்தை கொண்ட பொல்லாத ஆவியே உன்னை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பயங்கள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். பயங்கள் நீங்கி சமாதானத்தோடு கூட சமாதானத்தால் நிரப்புவீராக. இந்த பிள்ளைகளை சமாதானப்படுத்துவீராக. இந்த பிள்ளைகளை ஆறுதல் படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் சுகம் உண்டாகும்படியா நாங்கள் செபிக்கிறோம். சமாதானத்தோடு கூட இந்த வியாதி நீங்கி தகப்பன இந்த பிள்ளைகளுடைய ஆயுசு நாட்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் கூட்டி தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய ஆயுசு நாட்களை கூட்டி கொடுங்க. சமாதானத்தோடு வீடு திரும்ப இயேசுவின் நாமத்தில் நீர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தகப்பனே, நீர் ஜெபத்தை கேட்டீர், பதில் கொடுத்தீர், அற்புதங்களை செய்து விட்டீர் என்று நாங்கள் விசுவாசித்து நாங்கள் செபிக்கிறோம் ஐயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டார். உங்களுடைய கண்ணீரை பார்த்திருக்கிறார் ஆண்டவர். இயேசு கிறிஸ்து உங்க கண்ணீரை பார்த்திருக்கிறாரு. இயேசு கிறிஸ்து உங்க விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறாரு. கட்டாயம் உங்களை சுகமாக்குவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரு. நீங்க விசுவாசிங்க. ஆண்டவரே என்னை தொடுங்க, எனக்கு சுகத்தை கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா விசுவாசிங்கன்னு சொல்லி ஆண்டவரை பார்த்து இயேசு கிறிஸ்து பார்த்து பேசுங்க. கட்டாயம் உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நீங்களும் ஒரு நாள் சாட்சியா சொல்லுவீங்க. அதுக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் ஒவ்வொரு பிள்ளைகளையும், அங்கே கேன்சர் வியாதியோடு இருக்கிற அந்த பிள்ளைகள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நாங்கள் ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென், ஆமென்.